So welcome back to A.J.S Bird Farm. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லோ பட்ஜெட்டில் எப்படி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக எப்படி இன்குபேட்டர் பண்ணுறது, அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் A.J.S Bird Farm subscribe பண்ணி கூட பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளில் போட்டுங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்னென்ன பொருட்கள்னு உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் நமக்கு எடுக்கக்கூடிய தேவை என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இவ்வளோ பெரிய பாக்ஸ். இதில் வந்து எத்தனை முட்டை வைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா 30 முட்டை வரைக்கும் வைக்கலாம். 30 முட்டை வரைக்கும் வைக்கலாம். ஸ்பேஸ் பார்த்துங்க. நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். போட்டுட்டு இதோட ரெண்டாவது வாட்டி நான் கிளச் எடுக்குது. இதோட மூணாவது வாட்டி நான் எடுக்க போகிறேன். ஓகேங்களா? ஸோ காம்போனன்ட்ஸ் என்னென்னு வந்து பார்த்துருங்க. ஃபஸ்ட்டு என்னென்ன காம்போனன்ட்ஸ்னு பாருங்கள். இதுக்கு தேவையானது 12 வோல்ட் டிசி ஃபேனு. ஓகேங்களா? இது 12 வோல்ட்டு டிசி ஃபேனு பார்த்துங்க. இதோட ப்ரைஸ் வந்து 180 அந்த மாதிரி தான் இருக்கும். தெர்மிஸ்டர்னு சொல்லுவாங்க இது பேர். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்டு 230 அந்த மாதிரி ப்ரைஸ் வரும். ஸோ நான் வந்து கொஞ்சம் குவாலிட்டியாக தான் வாங்கியிருக்கேன், ஏன்னா எந்த ஒரு டேமேஜும் வரக்கூடாதுன்ட்டு. அதுக்கப்புறமேட்டு 12 volt DC power supply adapter. ஓகேங்களா? 12 volt DC power supply adapter. அதுக்கப்புறம் நார்மல் குண்டு பல்பு. இது வந்து அரௌண்டு 30 or 20 rupees கிட்ட வரும். ஓகேங்களா? ரெண்டு கெப்பாசிட்டர். என்ன கெப்பாசிட்டர்னு வந்து பார்த்தீங்கன்னா 335J capacitor. இந்த கெப்பாசிட்டர் நீங்கள் பார்த்துக்க கூட மாட்டீங்க. நியர்பை எலக்ட்ரானிக் ஷாப்பில் ஏதாவது கேட்டுங்க. ஒரு ரெசிஸ்டரு, அதோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 220K resistor. ஓகேங்களா? இது முடிஞ்சிட்டு இதுக்கு வந்து அடாப்டரோட ஃபீமேல் போர்ட்டு ஒன்று தேவைப்படும். ஃபீமேல் போர்ட் இருந்தால் தான் நம்ம வந்து இதை கட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஃபீமேல் போர்ட்டு தேவை. அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா பல்பு ஹோல்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஹோல்ட்ரு. இதை எதுக்கு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன்னா, இதோட இந்த ரெசிஸ்டரை வந்து கெப்பாசிட்டி ரெசிஸ்டரையும் நம்ம வந்து கனெக்ட் பண்ணி ஒர்க் பண்ணும் போது வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக பவர் சப்ளை கொடுத்தா இந்த பல்ப் வந்து ஃபியூஸ் போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அதனால நம்ம என்ன பண்ணோம்னா கெப்பாசிட்டியும் ரெசிஸ்டரையும் நம்ம கனெக்ட் பண்ணி கொடுத்தா இதனால் வந்து தடுக்க முடியும் ஈஸியாக. எந்த ஒரு ஃபியூஸும் நடக்காது, அரௌண்டு ஓடிக்கிட்டே இருக்கும் அந்த பட்டிலே. அதுக்காக நம்ம இந்த கெப்பாசிட்டரி யூஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? இதுக்கு தேவையானது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹோல்ட்ரு, சுவிட்சு பாக்ஸ் ஹோல்ட்ரு இது. அதே சமயம் இது வந்து இந்த ஹோல்டர் எதுக்கு எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு இங்கே வந்து நம்ம normal 12 volt DC adapter connect பண்ணுறதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா பல்போட டைரக்ட் கனெக்ஷன் கொடுக்கறதுக்கு. அப்புறம் ரெண்டு ஒயர் பிளாக்லேயும் ரெண்டு ஒயர் ரெட்லேயும் ரெண்டு ஒயர் பிளாக்லேயும் எடுத்திருக்கேன். எதுக்காகன்னு வந்து வீடியோ பார்க்கும்போது தெரியும். இது ரெண்டும் தனி. இப்போ வந்து நான் வந்து இதை வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். ஏன்னா எங்கள் வீட்டு எலியில் வந்து எலி தொல்லை வந்து அதிகமாக இருக்குது. அதனால் இதை வந்து ஜாயின் பண்ணி ஒரு மாதம் வந்து அப்படியே கடந்ததுனால எனக்கு வந்து இதாகிடுச்சு, எலி வந்து கடிச்சு வச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இந்த டிசி ஃபேனை வந்து இந்த இதோட நம்ம ஒட்ட போகிறோம்.
அதுக்கு வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி மார்க் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மார்க் பண்ணி எடுத்ததுலேயே கொஞ்சம் ஹோல்ஸ் போட்டு வச்சுருக்கேன். எதுக்காகனா காற்று வந்து உள்ளே போகணுன்றதுக்காக நான் ஹோல்ஸ் போட்டு வச்சுருக்கேன். ஓகேங்களா? இதை வந்து நான் இப்போ வந்து பேஸ்ட் பண்ணணும். ஒரே நிமிஷம். இது ஃபஸ்ட் கையில் சேஃப்டியாக முக்கியம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு 4 மூலையில் நான் வந்து ஒரு ட்ராப் போட்டுக்கிறேன். ஓ my God. Okay, 4 மூலையிலையும் நான் வந்து ஊற்றிக்கிறேன். ஊற்றிக்கிட்டு இங்கே கொஞ்சம் ஊற்றிக்கிறேன், பேஸ்ட் போட்டுக்கிறேன். அப்படியே சுற்றிக்கிறோம். ஊற்றுனதுக்கப்புறம் டக்குன்னு அப்படியே ஒட்டிக்கணும். Sorry for the inconvenience. டக்குன்னு டக்குன்னு ஒட்டுங்க ஒட்டுங்க ஒட்டுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி பார்த்த மாதிரி ஒட்டிக்கிட்டிங்கன்னா கரெக்டாக தானே ஒட்டியிருக்கேன். ஆமாம், கரெக்டாக தான் ஒட்டியிருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, ஒட்டினதுக்கப்புறம் லேசாக அப்படியே மழை சாரல் மாதிரி மேலே அப்படியே தூவி விட்ருங்க. போட்டுக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்டிஃபாகிடும். நான் இதுக்கு ஊற்றிட்டோம், ஊற்றி முடிச்சாச்சு. முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு வந்து பார்த்தீங்கன்னா, இதில் நான் வந்து இங்கே தர்மாகோல்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இந்த தர்மாகோல்ஸ் என்ன பண்ணணும்னா, இது வந்து எத்தனை பார்ட்டு வந்து 4 பார்ட்டு கிட்டத்தட்ட எடுத்து வச்சுருக்கேன். சாரி, 5 பார்ட்டு கிட்டத்தட்ட எடுத்து வச்சுருக்கேன். சேம் சைஸில் எடுத்து வச்சுருக்கேன். இது 3 ஒரு சைஸு, இது 2 ஒரு சைஸு. ஓகேங்களா? இந்த 2 சைஸையும் வச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு பாட்டமுக்கு ஒரு நல்ல இதுவாக பார்த்து எடுத்துக்கிறேன். கட் பண்ணு. வந்து சென்டர் பீஸ் வச்சாச்சு, கார்னர் பீஸும் நம்ம செட் பண்ணிடுறோம். இதுக்கு தகுந்த மாதிரி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். எதனாலன்னு வந்து பார்த்தீங்கன்னா, அப்போ தான் கொஞ்சம் ஸ்வீட்டாகும் நல்லா. ஓகே, வச்சாச்சு. இப்போ வந்து நான் இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் போட்டிருக்கேன். எதுக்காகன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து எதுவும் டஸ்ட் வந்து நல்லா இதாக வரக்கூடாது. இதை பார்த்தீங்கன்னா தெரியும். இது இந்த சைடில் அழுத்தி வந்து பர்ஃபெக்டாக வச்சாச்சு. அதே சமயம் இதை வந்து இப்படி வச்சிடணும். இதையும் இந்த சைடு, அதாவது இப்படி வரணும். ஆக்சுவலாக இப்படி வரணும் அது. ஓகேவா, வச்சாச்சு. இப்போ இதோட செட்டப் முடிஞ்சிடுச்சு. இது வந்து இங்கே நல்லா அழுத்தி பிடிச்சிக்கங்க. இதை வந்து நம்ம பேஸ்ட் பண்ண போகிறோம். எப்படி பேஸ்ட் பண்ண போகிறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கு இங்கே வந்து ஸ்க்ரூ போட போகிறோம். என்ன ஸ்க்ரூ போட போகிறோம்னா வந்து பார்த்தீங்கன்னா, நான் நாலு ஸ்க்ரூ எடுத்து வச்சுருக்கேன். எங்கே இருக்கு? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 4 ஸ்க்ரூ எடுத்திருக்கோம். 1 2 3 4. இதை வந்து என்ன பண்ணணும்னு வந்து பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து பேஸ்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இது கரெக்டாக பேஸ்ட் பண்ண போகிறோம். இருங்க, இருந்துச்சு. இங்கே ஃபஸ்ட்டு இதை நல்லா அழுத்தி பிடிச்சிக்கிட்டா இங்கே வந்து கரெக்டாக இருக்கும். ஒன்று சும்மா லேசாக அப்படி வச்சு அப்படி அழுத்தி விட்டுருங்க. ஏன்னா இது தானே உங்களுக்கு நார்மல் அட்டை பாக்ஸ் தானே உங்களுக்கு. இது எதுக்காகன்னு வந்து பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சரை மெஷர் பண்ணி நமக்கு பார்க்கறதுக்காக தான். இது வந்து நம்ம ஆட்டோமேட்டிக்கலாக தான் நம்ம செட் பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கோம். ஃப்யூச்சரில் வந்து நம்ம செட் பண்ணலாம் ஆட்டோமேட்டிக்காக. சும்மா ஏதோ நம்மளால் முடிஞ்சது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக அப்படி பண்ணுறதுக்காக ஓகேங்களா. இதை வச்சு நல்லா ஒரு ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா இங்கே வந்து லாக் ஆகிடும். அந்த இது தெர்மாக்கோல் இருக்கு இல்லையா, அந்த தெர்மாக்கோல் வந்து லாக் ஆகிடும். ஓகே நண்பா, அவ்வளோதான். இது பாருங்க, ஸ்டிஃப் ஆகிடுச்சு, ஆடாது கொள்ளாது. ஓகேங்களா. இங்கே வந்து ஒரு ஹோல்ஸ் போட்டிருக்கேன். எதுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹோல்ஸ் வழியாக இங்கே வந்து நம்ம டெம்பரேச்சர் மெஷர் பண்ணுறதுக்காக இந்த ஹோல்ஸ் உள்ள நம்ம இப்படி விட்டோம்னா அந்த ஹோல்ஸ் வழியாக வந்துடும். பார்த்தீங்கன்னாவே தெரியும். சரிச்சா? இதை எடுத்து அப்படி இங்கே வச்சிடணும். என்னடா இது பிடுங்கிட்டு வருது, நல்லா அழுத்தி விட்டுக்கலாம். இப்படி திருவி விட்டு கொஞ்சம் டைட் கூட பண்ணிக்கங்க நீங்கள். ஓகேங்களா. இதோட ஒர்க்கு முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதான். இதுக்கு வந்து நம்ம கையை வைக்கக்கூடாது இனிமேட்டு. இதை வந்து ஓகே, இதோட ஒர்க்கு முடிஞ்சிட்டு. இப்போ நம்ம என்ன வந்து எப்படி பண்ணியிருக்கோம்னு வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கு கீழே வந்து ஒரு டாட் மாதிரி இருக்குது இல்லையா, இதை இப்படி ரிமூவ் பண்ணிங்கன்னாவே கீழே வந்து தனியாக ரிமூவ் ஆகும், மேலே தனியாக ரிமூவ் ஆகும். ஸோ ரெண்டு சைட்லேயும் வந்து ரிமூவ் செக்ஷனாக நான் வாங்கியிருக்கேன். கீழே உள்ள பகுதியில் வந்து நம்ம வந்து இந்த கம்பியை வந்து டாட் பண்ணி முறுக்கி விட்டுருக்கோம். முறுக்கி விட்டு இப்படி வந்து ஸ்டாண்டு மாதிரி இப்படி விற்கிறதுக்காக. இப்போ பாருங்கள், உங்களுக்கு புரியும் தெளிவாக. இங்கே ஒரு ஹோல்னா இங்கே வந்து ஹோல்ஸ் போட்டிருக்கேன். இங்கே வந்து பாருங்கள், இங்கே பாருங்கள், இங்கே வந்து ஹோல்ஸ் போட்டிருக்கேன். அதே மாதிரி அவுட்டரில் வந்து ஹோல்ஸ் வந்துருக்கும் ரைட்டா. இப்போ வந்து நம்ம இங்கேருந்து இங்கே கனெக்ட் பண்ணணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சு அந்த மாதிரி கேப் வச்சு இங்கேருந்து இதை கொண்டு வந்து இப்படி வந்து நாட் போட்டுங்க. அப்போ தான் அவங்களுக்கு வந்து கீழே வந்து விழாது. சரிங்களா? இங்கேருந்து நாட் போட்டுங்க. இங்கே ஒரு சுற்று ஒன்று, ஒரே ஒரு சுற்று மட்டும் போட்டுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். சரிங்களா? ஒரே ஒரு சுற்று வந்து கரெக்டாக அந்த அட்ஜஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஆக்கிடுவோம். இங்கே தான் நம்ம எக்ஸ் வைக்க போகிறோம். இங்கே வந்து கரெக்டாக 30 முட்டை வருமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வரும். நான் வந்து கொஞ்சமாக தான் வைக்க போகிறேன். ஒரு 6லேருந்து 7 எக்கு வைக்க போகிறேன். ஏன்னா வச்சு வேஸ்ட் ஆகக்கூடாது இல்லையா. நான் 6 எக்கு வச்சாலும் அந்த 6 சிக்குமே நான் வந்து காப்பாற்றிடுவேன். ஓகேங்களா? அந்த மாதிரி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி செட் பண்ணியாச்சு. ஓகேவா? இப்போ வந்து ஒயர் கனெக்ஷன் பண்ணிடலாம். நம்ம ஒயர் கனெக்ஷனுக்கு நம்ம பண்ணிடலாம். ரெண்டு பிளாக் ஒயர் கனெக்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த ரெண்டு பிளாக் ஒயரையும் இந்த சிங்கிள் அடாப்டரில் ஃபீமேல் அடாப்டரில் வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ தெரியுதா எதுக்கு நம்ம ரெண்டு ஒயர் எடுத்துருக்கோன்ட்டு? இன்னும் உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் புரிஞ்சிருக்காது. ஸோ ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிக்கிட்டு டேப் போட்டுக்கலாம். அதுதான் நமக்கு சேஃப். டேப் போட்டுக்கிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் இருங்க. இதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா இதையும் நம்ம வந்து டபுளாக போட்டுக்கலாம். அதான் வந்து கரெக்டாக இருக்கும்.
போட்டதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா நம்ம வந்து டேப் சுற்ற வேண்டியதான். இதுலேயும் டேப் போட்டு இதையும் டேப் போட்டு உங்களுக்கு நான் லாஸ்ட்டில் காமிக்கிறேன். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ஒயரை வந்து ரெட்லேயும் ஒரு ஒயரை வந்து பிளாக்லேயும் நம்ம வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். இதில் ரெண்டு ஒயர் எடுத்துகிட்டு ஒரு ஒயர் ரெட்லேயும் ஒரு ஒயர் பிளாக்லேயும் கொடுத்துட்டா பேலன்ஸ் ரெண்டு ஒயர் என்ன பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு டவுட் வரும். இதை வந்து நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் பண்ணுற மாதிரியும் ஆன் பண்ணுற மாதிரியும் நம்ம கனெக்ஷன் கொடுக்க போகிறோம். 4 கொடுத்துருப்பாங்க. K0, K1, 12 volt, அப்புறம் கிரவுண்டு உங்களுக்கு தெரியும் கிளியராகவே. இப்போ வந்து நம்ம வந்து ரெட்டை வந்து நம்ம 12 வோல்ட்டுக்கும் பிளாக்கை வந்து நம்ம கிரவுண்டுக்கும் நம்ம இப்போ வந்து இன்சர்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து நல்லா வச்சு டைட் பண்ணிக்கோங்க. இதில் வச்சு இந்த ஓரளவுக்கு நான் வந்து டைட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் வந்து ஒயர் வந்து எடுத்துகிட்டு வராமல் நமக்கு வந்து கனெக்ஷன் வந்து கரெக்டாக இருக்கும். அதனால் நம்ம வந்து நல்லா டைட் பண்ணிக்கிறோம். டைட் பண்ணிவிட்டு இப்போ ஒரு வாட்டி இழுத்து சும்மா லைட்டாக இழுத்து பாருங்கள், வரல. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்னா கனெக்ஷன் வந்து நம்ம கொடுத்து பார்ப்போம். கீழே பவர் சப்ளை இங்கே வந்து 12 வோல்ட்டு, இங்கே வந்து இதுக்கு நம்ம 12 வோல்ட் அடாப்டர் வந்து நம்ம வந்து கீழே கனெக்ஷன் கொடுத்து பார்ப்போம். பவர் சப்ளை நம்ம கொடுக்க போகிறோம். என்ன ஆகுதுன்னு தெரியல. எஸ், இப்போ வந்து இந்த ஒரு கனெக்ஷன் முடிஞ்சிடுச்சு. நம்ம வந்து டைரெக்டாக இப்போ வந்து பல்பை மட்டும் கொடுக்க வேண்டியதான். டைரக்ட் பல்ப் கனெக்ஷன் கொடுத்துட்டாவே இதில் வந்து இது முடிஞ்சிடும். இது வந்து மெஷர் பண்ணுது, உள்ளே எவ்வளோ ஹீட் இருக்குன்னு சொல்லிட்டு மெஷர் பண்ணுது. இப்போ உங்களுக்கு அந்த கனெக்ஷன் கொடுத்துட்டு காமிக்கிறேன் எப்படி கொடுக்குறதுன்ட்டு. நம்ம இந்த ஒயரை வந்து ஒன்று இந்த பவர் சப்ளைலேருந்து வரக்கூடிய ஒயரை வந்து K1லேயும் இங்கே உள்ள பவர் சப்ளை இங்கேருந்து கொடுக்க அவுட்புட் வரக்கூடியதில் அதில் ஒரு ஒயர் பிளாக் ஒயரை எடுத்து K0லேயும் நம்ம வந்து இப்போ வந்து தனித்தனியாக கனெக்ஷன் பண்ண போகிறோம். எதனாலன்னு வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இது வந்து ஆஃப் பண்ணுறதுக்காக நம்ம வந்து கொடுக்கறதுக்காக கனெக்ஷன் கொடுக்கறதுக்காக நம்ம இப்போ பண்ண போகிறோம். கனெக்ஷன் கொடுத்துட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டு ஒயரையும் கொடுத்தாச்சு. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இப்போ கரண்ட்லேருந்து வரக்கூடிய ஒயர் வந்து K1லேயும் பல்ப்லேருந்து வரக்கூடிய ஒயரை வந்து K0லேயும் கொடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ரெண்டு கெப்பாசிட்டரு ஒரு ரெசிஸ்டரை வந்து நம்ம இந்த மாதிரி முறுக்கிக்கணும். ஓகேங்களா? இந்த கெப்பாசிட்டரோட வேல்யூ வந்து இங்கே போட்டிருவாங்க பாருங்கள், 335J. ஓகேங்களா? இது இந்த கெப்பாசிட்டரோட வேல்யூ. ரெசிஸ்டரோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 220K ரெசிஸ்டரில் 1, கெப்பாசிட்டரில் 2 எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இந்த ரெண்டு கெப்பாசிட்டரையும் இதில் வந்து ஜாயின் பண்ணணும். எப்படின்னா ஒரு அவுட்புட் பல்ப்லேருந்து வரக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதுலேயும், கரண்ட்லேருந்து வரக்கூடியதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதுலேயும் சும்மா இப்படி நார்மலாக முறுக்கி விட்டால் மட்டும் போதும், அவ்வளோதான். ஓகேங்களா? இதை வந்து நம்ம இதுலேயும் இப்படி முறுக்கி விட்டால் மட்டும் போதும். இதில் வச்சு இப்படி ரெண்டு சுற்று சுற்று சுற்றுனா அவ்வளோதான். இதை வந்து நம்ம வந்து எர்த்து டேப்பு, அதாவது ஒயர் டேப் வந்து நம்ம வந்து இதை சுற்றிட்டு உங்களுக்கு வந்து ஃபுல்லாக காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா ஃபுல் கனெக்ஷனும் ஓவர் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம அங்கேயும் இங்கேயும் ஃபஸ்ட்டு ஒயரை வந்து கண்ணாமண்ணான்னு இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இதை ஃபஸ்ட்டு டேப்லாம் போட்டுக்கலாம். டேப் அடிச்சுட்டு நான் உங்களுக்கு ஃபுல்லாக காமிக்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து லைட் எரியுது. இப்போ வந்து நம்ம செட்டிங் பண்ணணும். இப்போ வந்து செட் கொடுத்து லாங் ப்ரெஸ் பண்ணி கையாலே பண்ணிக்கலாம். இதே மாதிரி P1, இதே மாதிரி நிறைய செட்டிங்ஸ் இருக்கும். ஓகேங்களா, உங்களுக்கு காமிக்கிறேன். P1, P1, P2, P3, P4 இந்த மாதிரி நிறைய செட்டிங்ஸ் இருக்கும். நம்ம P0 வந்து என்ன பண்ணணும்னா லைட்டாக ஒரு கிளிக் பண்ணிங்கன்னா ஹீட்டு இல்லை கூல்னு சி கூலிங். ஓகேங்களா, இப்போ நமக்கு தேவை வந்து கூலிங் தேவையில்லை, நமக்கு வந்து ஹீட் தான் தேவை. நல்லா பிடிச்சிக்கங்க இதை, இல்லைன்னா மாறி போயிடாது. இப்போ நம்ம ஹீட்டில் வச்சாச்சு ஃபஸ்ட் செட்டிங்ஸ். இப்போ வந்து P2க்கு P1க்கு போயிட்டு டிஃபால்ட்டாக வந்து நம்ம என்ன செட் பண்ணணும்னு வந்து பார்த்தீங்கன்னா 0.5. இது அப்படியே இருந்ததுன்னா செட்டு கொடுத்துருங்க. 0.5 இல்லைன்னா வேறு ஏதாவது இருந்ததுன்னா மாற்றிங்க. அடுத்து நம்ம P1 கொடுத்தாச்சு, P2 கொடுத்தாச்சு. அடுத்து P2வில் வந்து என்ன கொடுக்கணும்னு வந்து பார்த்தீங்கன்னா 38 நம்ம கொடுக்கணும். டிஃபால்ட்டாக அதுவே இருந்ததுன்னா நீங்கள் அது ஒன்றும் பண்ண வேணாம். இப்போ வந்து எனக்கு 38 இருக்குது, ஸோ 38லேயே வச்சுட்டேன். அடுத்து P3க்கு வந்து நம்ம கொடுத்து மைனஸில் இருக்கும். இதை வந்து மைனஸில் வந்து மாற்றிங்க, 33 வச்சுங்க. ஓகேங்களா. அடுத்து நம்ம வந்து அடுத்து P3 கொடுத்தாச்சு. P4 ஆக்சுவலாக டிஃபால்ட்லேயே 0 தான் இருக்கும், அதை ஒன்றும் பண்ண வேணாம். P5 ஆக்சுவலாக 0வில் தான் இருக்கும். அடுத்து வந்து நம்ம P6ல் வந்து அது ஆஃப்னு இருக்கும். இவ்வளோ தான் செட்டிங்ஸ். ஓகேங்களா. இப்போ நம்ம செட்டு கொடுக்க தேவையில்ல, அதுவே வந்துடும். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்னா கண்ட்ரோல் சிஸ்டம்ஸை மாற்றணும். 28ல் உள்ள பாக்ஸில் உள்ள டெம்பரேச்சர் இது. ஓகேங்களா, 28ங்கிறது. இப்போ வந்து நம்ம ஆட்டோமேட்டிக்காக 37க்கு வந்து ஆஃப் ஆகிற மாதிரி நம்ம செட் பண்ணணும். ஓகேங்களா, இங்கே பாருங்கள் 37.5. ஓகேங்களா, அதை மட்டும் நம்ம பார்த்துக்க வேண்டியதான். இருங்க ஒரு நிமிஷம். இப்போ 28ல் மெஷர் ஆகுது. 37 இதை வந்து 30 இப்படி மாற்றிங்க. நீங்கள் கரெக்டாக என்ன 37.5 இதுதான் ஆஃப் ஆகிற டைமு. அவ்வளோதான். செட்னு கொடுத்தீங்கன்னா செட் ஆகிடாது. இப்போ 29ல் இருக்குது. இப்போ வந்து நீங்கள் கேட்கலாம், மேலே ஏன் ப்ரோ ஓப்பனாக இருக்குன்னு கேட்கலாம். அதுக்கு மேலே வந்து ஷேப் எடுத்து நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வந்து எடுத்தீங்க வச்சு ஓகேங்களா. இதுக்கு மேலே ஒரு வெயிட் வச்சுக்கிட்டீங்கன்னா நாங்கள் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இப்போ 21 அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். நான் இன்க்ரீஸ் ஆனதுக்கு பிறகு உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். 37 வர்றது வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன். உள்ளே வந்து டெம்பரேச்சர் வந்து ஹீட் ஆகிட்டு இருக்கிறதுனால இப்படி இருக்கும். ஓகேங்களா. இது மேலே வச்சு கவர் பண்ணியிருக்கேன். இப்போ 34 வந்துருச்சு. ஸ்பீடாக தான் ஒர்க் ஆகும், பார்த்துக்கிட்டு இருக்கேன். 35 வந்துருச்சு. 37.5ல் ஆஃப் ஆகிற மாதிரி நம்ம செட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா.
இல்லை உங்களுக்கு வந்து ஃப்ளாஷ் வந்து ஆஃப் பண்ணிடுறேன், அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஃப்ளாஷ் ஆஃப் பண்ணு பாருங்கள், 37.1 வந்துருச்சு, 2 வந்துருச்சு, 3 வந்துருச்சு. ஓகேங்களா? இப்போ வந்து போயிட்டு இருக்கு. இப்போ பாருங்கள், உள்ளே வந்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும், ஆட்டோமேட்டிக்காக வந்து லைட் வந்து ஆஃப் ஆயிடுச்சு. ஓகேங்களா? பரவாயில்ல, நான் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகணும்னு பார்த்தேன். அது வந்து இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி வச்சிட்டோம்னு வச்சுங்களேன், இப்போ ரெடியூஸ் ஆகிட்டே இருக்கு பாருங்க. ரெடியூஸ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து 37.0க்கு வந்துச்சுன்னா அது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆஃப் ஆகிடும், சாரி ஆன் ஆகிடும். பாருங்கள், உங்களுக்கே தெரியும். உள்ள தண்ணி இல்லாதனால கொஞ்சம் இதுவாக இருக்குது. 37.10 வந்துன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆன் ஆகிடும். பாருங்கள், உங்களுக்கே தெரியும். பாருங்கள், ஆன் ஆகிடுச்சு. இதுதான் கான்செப்ட். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until then, bye from AJS. Bye guys, thanks for வாட்சிங்.